Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நான் உங்கள் கூட husband அண்ட் wife உக்கான ஹாப்பி ஃபார்முலா ஒன்று ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். ஓகேவா? ரெண்டு பேர் ஒன்றா சேரக்கூடிய ஒரே relationship எதுன்னு பார்த்தீங்கன்னா husband அண்ட் wife தான். இருந்தாலும் ரெண்டு பேர்த்துக்கும் வெவ்வேறு விதமான ஆசைகள் வேறு வேறையாக இருக்குது, விருப்பங்கள் எல்லாம் வேறு வேறையாக இருக்குது, உடல் உபாதைகள் கூட வேறு வேறையாக இருக்குது, செய்யக்கூடிய கடமைகள் வேறு வேறையாக இருக்குது. ஒருத்தருக்கு பரோட்டா ஜீரணம் ஆகுது, ஒருத்தருக்கு ஆக மாட்டேங்குது. அது மாதிரி எல்லாம் வேறு வேறையாக இருக்குது. இந்த மாதிரி வேறு வேறையாக இருந்தாலும் நம்ம எப்படி ஹாப்பியாக ஒன்றா ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன இதுதான் இது. பெரிய பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பெரிய பெரிய தவறுகள் எல்லாம் நடக்கிறதுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் ஆகாது. சின்ன சின்ன விஷயங்கள், என் ஹே ஹாப்பி பர்த்டே நீ மறந்துட்ட, என்ன ஷாப்பிங் கூட்டிகிட்டு போகல, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல, இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச சமையலை நீ செஞ்சு கொடுக்கல, இல்லை நம்ம பட்ஜெட்டுக்கு மீறி ந ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்குறதுல ரெண்டு பேர்த்துக்கான கருத்து வேறுபாடுகள் இருக்கும்போது அப்போ ஒருத்தர் கூட ஒருத்தர் கோவப்பட்டுக்கிட்டு பேசாமல் ரெண்டு மூணு நாள் கூட பேசாமல் இருக்கிற மாதிரி குடும்பங்களை நம்ம பார்க்குறோம். அவங்கெல்லாம் இந்த ஃபார்முலாவை வந்து அப்ளை பண்ணி ஹாப்பியாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம சின்ன வயசில் கற்றுக்கிட்ட ஒரு சின்ன மேக்ஸ் தான் நம்மளுக்கு வந்து கை கொடுக்க போகுது. ஒரு ரெண்டாவது மூணாவது படிக்கும்போது நமக்கு பார்த்துருப்போம், ஒரு அஞ்சு ப்ளஸ் ஒரு கட்டாக இருக்கும் சீக்குவல் டு பதினஞ்சுன்னு வச்சுக்காங்க. உடனே நம்ம இதெல்லாம் டக்குன்னு போட்டுருவோம். ஓ, அஞ்சு ப்ளஸ் பத்து சேர்த்துனா பதினஞ்சு வரும் அப்படின்னு போட்டு மார்க் வாங்கியிருப்போம். இதே தான் ஃபஸ்ட்டு வந்து கணவன் மனைவின்னு வச்சுப்போம். கணவன் அஞ்சு அஞ்சு பாயிண்ட் போட்டிருக்கிறாரு, அவளுக்கு தேவை பதினஞ்சு பாயிண்ட்டு. அப்போ மனைவிங்கிறவங்க பத்து போட்டு பத்து பாயிண்ட் போட்டு நம்ம மகிழ்ச்சி வந்து அச்சீவ் பண்ணணும். அஞ்சு விதமான செயல்கள் செஞ்சுருக்காங்க கணவன் அப்படின்னா மனைவி வந்து பத்து விதமான செயல்களை செஞ்சு மகிழ்ச்சியை நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும். ஏன் கணவன் ப மட்டும் அஞ்சு போட்டால் மனைவி எப்பயுமே விட்டு கொடுத்து பத்து செயல்களை செய்யணுமா அப்படின்னா இல்லை. மனைவி அஞ்சு விதமான செயல்கள் தான் செய்கிறாங்க, ஆனால் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கும்போது கணவன் வந்து பத்து விதமான செயல்கள் செஞ்சு அந்த மகிழ்ச்சியை வந்து பதினஞ்சு போட்டு மகிழ்ச்சி, நம்ம கோல் வந்து மகிழ்ச்சி, அதனால் மகிழ்ச்சி வந்து அச்சீவ் பண்ணணும். ஓகேவா? ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்காங்க, நம்ம வந்து ரெண்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே சமாதானம் ஆகிறதுக்கு எத்தனை நாட்களோ நேரமோ எவ்வளோ அதிகப்படியாக எடுத்துக்கிறோமோ அவ்வளோ நாட்கள் நம்ம வந்து நம்மளோட சந்தோஷத்தை வந்து தள்ளி போடணுங்கிறது தள்ளி போட்டுருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சிக்காங்க. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே எவ்வளோ சீக்கிரமாக நம்ம சமாதானம் ஆகி சந்தோஷமாக இருக்கலாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஓகேவா? அப்புறம் நம்ம வந்து எதுக்கு நான் மட்டும்தான் அதிக பாயிண்ட்ஸ் போட்டு போட்டு எஃபர்ட் கொடுக்கணுமா, அவங்க அஞ்சு பாயிண்ட்டு தான் போடுவாங்க, நான் பத்து பாயிண்ட் போடணுமா, ஏன் நான் எப்பயும் பத்து பாயிண்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறது புரியுது. அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஒரு சீக்ரெட் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு புக்கில் படித்தது தான் இது. ஃபஸ்ட்டு ஒரு குடும்பத்தில் ஒரு இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந் வந்தப்போ யார் வந்து ஃபஸ்ட்டு வந்து விட்டு கொடுக்குறாங்களோ, தப்பு யார் பேர் யார் பேரில் இருந்தாலும், இது ரொம்ப முக்கியம், தப்பு யார் பேரில் இருந்தாலும் யார் முதல்ல விட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முதல்ல மு விட்டு கொடுக்குறவங்க தான் ரொம்ப புத்திசாலியும் விவேகமானவங்களாகவும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த கருத்து கணிப்பில் அந்த புக்கில் வந்து சொல்லியிருக்குது. இதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விட்டு கொடுப்போம், மகிழ்ச்சியாக வாழ்வோம். ஓகே, பாய். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். ஓகே, வாழ்க வளமுடன். பாய்.